ஹாய் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரைட்டு, இன்னைக்கான மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா தரமான சம்பவம் விட்டுருவோம். எப்பயுமே நம்ம மூணுக்கு மூணு வந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறோமே, அதுதான் திக் திக் நிமிடமாக போவோம். அப்படி எப்படியெல்லாம் இந்த மேட்ச் சுவாரஸ்யமாக போகுதுன்னு தான் பார்க்க போறீங்க. ஸ்டார்டிங்ல எப்பயுமே நான் வந்து பார்த்தீங்கன்னா மில்லில் இங்கே ஒரு கிரேனேடை போட்டுட்டு அப்படியே ஓடுவேன். ஒரு டேமேஜ் ஆகும். ரைட் சைடில் என் டீம்மேட்டு ஸ்னைப்பரில் அடிப்பார். சப்போஸ் என்னை அடிக்க ட்ரை பண்ணாலும் அவன் ஸ்னைப்பர் அடி வாங்கிடுவான். இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே சுற்றின்னு வந்தேன். இருந்தாலும் என்னை பார்த்துட்டான். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவன் உஷாராகி போயிட்டானுங்க. நாங்கள் ரெண்டு பேரும் கீழே இருந்தோம், இன்னும் ரெண்டு பேர் மேலே இருந்தாங்க. மேலே இருந்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா என் டீம்மேட்டை அடிச்சு படுக்க போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே இங்கேயும் என்ன ஒருத்தன் அடிப்பான் பாருங்க. நம்ம டீம்மேட் கிட்ட சொன்னேன், ப்ரோ அங்கே எனிமி இருக்கான் ப்ரோன்னு சொல்லிட்டு அவர் ஸ்னைப்பரில் ஒன் ஃபிஃப்டி கொடுத்துட்டாரு. அவன் என்ன பவர் வச்சிருந்தான்னு தெரிலங்க, ஒன் ஃபிஃப்டி கொடுத்துட்டாரு. நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஏறி அழுத்தலான்னு பார்ப்பேன் பாருங்க, பயங்கரமாக அடிக்கிறான். என்னன்னு பார்த்தா தான் தெரியுது அவனுங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கன்னு எல்லாம் பயங்கரமாக அப்கிரேட் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்கள் எமோட் வேற போட்டான். தம்பி நீ மூணு ரவுண்டு ஜெயிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு எமோட் போட்ட பார்த்தியா, அங்கே தான் நீ தப்பு செஞ்ச, எங்களுடைய கம்பேக்கை பற்றி உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் அடுத்து பிளான் போட்டு அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம டீம்மேட்டு எப்பயும் போல வழக்கம் போல ஸ்னைப்பர் பிளேயர் மேலேருந்து ஸ்னைப் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம கீழே இறங்கி பயங்கரமான ஒரு அழுத்தி புடியை பிடிச்சின்னு இருந்தோம். இந்த இடத்த ஒரு எனிமி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி கொடுத்துட்டாரு. ஏறி போட்டு ரஷ் பண்ணுவோம் பாருங்க. அவன் டீம்மேட்டும் பேக்கப்ல தான் இருந்தானுங்க. இவன் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிடுவான். நல்லாவே உஷாரா ஆடுறானுங்க ஒரு ஒருத்தனும். லேடி வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சா பாருங்க, அந்த லேடியை பாடி ஆக்கி விட்டுட்டு நம்மளுக்கு ஹெச்பி பயங்கரமா கம்மியாயிடுச்சு. இந்த இடத்த எப்படியா அடிச்சு பிடிச்சி இந்த ரவுண்டை நாங்கள் வின் பண்ணிடுவோம். இங்க பார்த்தீங்கன்னா எனிமி ஒருத்தன் தான் இருக்கான். அவன் ஒருத்தனால எங்க மூணு பேர் அடிக்கவே முடியாது. அது நம்மளாவே தெரிஞ்சிச்சு நாங்கள் வின் பண்ண போறோம். இருந்தாலும் என்ன டபுள் பேரில் ரெண்டே அடி தாங்க போட்டான், நாக் ஆயிட்டான். ஏன்னா ஹெச்பி கொஞ்சம் எனக்கு கம்மியாக தான் இருந்துச்சு. நம்ம டீம் மேட்டும் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் மார்க் பண்ணி விட்டுருவேன், இனிமே இங்கே தான் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மேப்பில் காட்டும். நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா கில் எடுத்துட்டான். பரவாயில்ல விடுங்க, என்ன கில் எடுக்கிறான்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு வராதிங்க, பொறுமையாக இருந்து அவனை அடிச்சு நவுத்தி இந்த இந்த ரவுண்டை எப்படியா ஜெயிங்க அப்படின்னு நான் சொன்னேன். நம்ம டீம் மட்டும் ஸ்னைப்பர் பண்ணி தரமாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன் ஃபிஃப்டியை போட்டு அவனை முடிச்சு விட்டுட்டாருங்க. எமௌண்ட்டு போடு ப்ரோ, என்ன யாருக்கு எமௌண்ட் போட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கொடியை குத்திட்டாருங்க. அவ்வளோதான் தம்பி, நீ எமௌண்ட்டு போடும் போது பார்த்து போடணும். இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா கிளாக் டவரு. எப்பயுமே கிளாக் டவரில் நான் போகிற மாதிரி போங்க, அப்போ தான் எனிமி கொஞ்சம் கூட அவன் கணிக்கவே மாட்டான். இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா மேலே எவனும் ஏறல, என்னடா இன்னும் ஏறாம இருக்காங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். வந்தா பாருங்க, சரியான அடிங்க அவனுங்க, பயங்கரமான அடி. அப்படியே ஓரியன் போட்டு இங்கே இருந்தா பாருங்க, அவனையும் பர்ஃபெக்டா வந்து பார்த்தீங்கன்னா நானும் அடிப்பேன். நம்ம டீம் மட்டும் ஸ்னைப்பில் ஒன் ஃபிஃப்டி கொடுத்தாரு. அப்படியே அவனை அடிச்சு முடிச்சு விட்டுருவேன். இன்னொருத்தையும் வருவா, அவனையும் முடிச்சு விட்டுருவேன். அப்படியே கண்டினியூவா வந்துட்டே இருப்பானுங்க. இந்த சமயத்துல தான் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா நாக் பண்ணி விட்டுருவானுங்க. ப்ரோ ரெண்டு டவுன் பண்ணிட்டேன் ப்ரோ, ஓரளவுக்கு அடிச்சிருங்க ப்ரோ, அவ்வளோதான் மேட்ச் போச்சுன்னு வேற நினைச்சிட்டேன். மூணு டவுன் வேற மாதிரி சூப்பர் ப்ரோ அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனால் டீம்மேட்டு குளோவால போட்டு ஒத்தாலு மொத்த பேரையும் ஹீல் பண்ண பார்த்துட்டாங்க. நம்ம டீம்மேட் ரிவ்யூ பண்ண வந்தாரு, அவரே அடிச்சு கொளுத்திட்டாங்க. ஜேகே விஜய் ப்ரோ செமையான ஒரு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணாரு. ஒரே கிரேனேடு தான் அங்கே மெடிக்கிட்டு போட்டா ரெண்டு பேரும் காலி ஆயிட்டாரு. ரெண்டு ஏடபிள்யூ மச்சின இருக்காரு. ப்ரோ விட்றாதீங்க, அவன் ஷார்ட் ரேஞ்சில் பயங்கரமா அழுத்துறான்னு சொன்னேன். நம்மால் கர்ராப்பா வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு முடிச்சு விட்டாரு. எமோட்டையும் போட்டு விட்டாரு. தரமான செய்ய செஞ்சுட்டாரு. அவ்வளவுதான், மூணுக்கு மூணு வந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவனுங்க எமோட் போட்டிருக்கானுங்க. இப்போ அவனுங்க ஃபீல் பண்ணியிருப்பானுங்க, சா எமோட் போட்டு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஃபீல் பண்ணலனாலும் இதுக்கு மேலே பண்ணுவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாக்கு வச்சுட்டு நம்மால் ஸ்னைப்பர்ல காலி பண்ணி விட்டாரு. நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா ரஷ் பண்ணி போக ஆரம்பிச்சிட்டோம். கொஞ்சம் டேமேஜும் பண்ணி விட்டானுங்க.
நம்மளும் ஒரு ஒன் ஃபிஃப்டி கொடுத்தாரு பாருங்க, இதுக்கு மேலே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கெஸ் பண்ணி மோக்கா தரமாக காட்டுது பார்த்தீங்களா. நம்மளும் ஒரு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டோம், அவனும் டவுன் ஆயிட்டான். மோக்கா காட்டினே இருந்துச்சு, வாடா மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு ஒன் ஃபிஃப்டி போட்டேன். நம்ம டீம்மேட்டாக அடிச்சு படுக்க போட்டாரு. எங்களுக்காடா எமோட்டு போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை நான் முடிச்சு விட்டேன். எப்படி செத்து போய் கிடக்குறானுங்க பாருங்க, அநேகமாக எமோட்டை போட்டு இன்னும் ஒருத்தன் தான் இருக்கான். நம்ம ஜேகே விஜய் ப்ரோவும் அடிச்சு இந்த மேட்சை முடிச்சு விட்டாரு. நல்ல ஒரு மேட்சுங்க, தரமாக எமோட் போட்டானுங்க. நான் ஒரு ரவுண்டு தான் இருந்தோம், அவனுங்க மூணு ரவுண்டு இருந்தானுங்க. கம்பேக் கொடுத்து அவனுங்களை முடிச்சு விட்டுட்டேங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக சொல்லிக்கிற மாதிரி நான் கில் அடிக்க மாட்டேன். அதனாலேயே இந்த மேட்சை பாருங்க, நான் தரமான கில்லை போட்டிருப்பேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு பயங்கரமாக விளையாடி இருப்பேன். போன மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஜே கே விஜய் ப்ரோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய பர்ஃபார்மன்ஸை காட்டியிருப்பாரு. ஓரளவுக்கு பேக்கப் கொடுத்து சூப்பராக ஆடிருந்தோம். இந்த வாட்டி நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸை காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தனை அடிச்சு பீஸ் ஆகிடுவேன். ஃபர்ஸ்ட் டவுனே நான் தான் பண்ணேன். நம்ம டீம்மேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட கிடையவே கிடையாது, பேக்கப் கொடுக்க ஆளே கிடையாது. நம்ம தான் பொறுமையாகணும். நம்ம மெடிக்கிட்ட போட்டான், அவன் ஊக்காங்க போட்டுனுங்கிறான், தம்பி நீ பக்கத்தில் வா அப்படின்னு சொல்லிட்டு ஓரியனை போட்டு மண்டையில அடிச்சு விட்டேன். பாவம் பறந்து போயிட்டு வருது அந்த லேடி. அவ்வளோதான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மொதல் ரவுண்டு ரெண்டு கிலோ அடிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் ரவுண்டு நம்ம தான் ஜெயிச்சோம். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிஎஸ்ல அதிக ஸ்டார் இருக்கும் போது ஃபர்ஸ்ட் ரவுண்டு மட்டும் விட்டுறாதீங்க. நம்ம டீம்மேட்டு தப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மொதல் ரவுண்டு ஜெயிச்சதால கண்ணு எத்தனை ரஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளும் போகிறதுக்குள்ளே நம்ம டீம்மேட்டை பொட்டி போட்டு விட்டுட்டாங்க. ஓகே, இதுக்கு மேலே நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம், அடிச்சாகணும்னு நானும் பார்த்துன்னு இருந்தேன். நம்ம டீம்மேட்டு என்கிட்டயே கிடையாது, அவர் வேற எங்கேயே இருக்காரு. ஃபுல் டேமேஜ் பண்ணிட்டேன், அவ்வளோதான். டூ we four யாருக்குமே நம்பிக்கையே கிடையாது. டூ we ஃபோரெல்லாம் நாங்கள் அடிக்க மாட்டோம் அப்படின்னு நினச்சின்னு இருந்தாங்க. நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா போன் ஃபயரை போட்டு குளிர்காயலாம் அப்படின்னு குளிர்காய ஆரம்பிச்சிட்டேன். ப்ரோ நீங்கள் கொஞ்சம் செத்துறாதீங்க, கடைசி டைமில் எனக்கு கொஞ்சம் பேக்கப் கொடுங்க அப்படின்னு சொல்லினே இருக்கும் போது நம்மளால ப்ரோ கொஞ்சம் கஷ்டம் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவரை சுத்து போட்டு சொருவ ஆரம்பிச்சிட்டாங்க. பேக்கப் கொடுன்னு சொன்னவரை பேக்கப் பண்ணி விட்டானுங்க. இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா தரமாக வந்து பார்த்தீங்கன்னா மண்டையில் அடிச்சு ஃபர்ஸ்ட் டவுன் வச்சேன். நான் தான் ஒன் we four பண்ணியே ஆகணும், கண்டிப்பாக என் டீம்மேட் எல்லாம் நான் ஒன் we four பண்ணுவேன் அப்படின்னு கூட கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே மாட்டாங்க. இந்த சமயத்தில் தான் நம்ம பிளேயிங்கை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அதே இடத்த ஓடி வந்தான் பாருங்க. ரெண்டு சைடும் வாட்ச் பண்ண பயங்கரமான ஒரு டேமேஜ். அப்படியே ஏறி போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா எகிரி ஒரு அழுத்து, அவ்வளோதான், மூணு பேர் காலி. லாஸ்ட்டாக ஒருத்தன் தாங்க, அவன் அடிச்சா எஸ் காட்டிடலாம் மாசம் இனிமே நீ டம்மி பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அவன் ஊக்காங்க. நான் ஓரியன் முடிச்சு ஏசச்சு மாஸ்காச்சு எமோட் போட்டாச்சு. இந்த ஒரு எமோட் எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஒத்தால நாலு பேர் அடிச்சேன் பார்த்தீங்களா, அந்த வீரமான எமோட்டு தான் இந்த எமோட்டு. அவனுங்க வெறுப்பேற்றணும்னு சொல்லிட்டு நான் போடல. ஆனால் கண்டிப்பாக அவனுங்க வெறுப்பு ஆயிருப்பானுங்க என்னதான் சொன்னாலும். ஏன்னா நம்ம இப்படி தான் எமோட் போட்டோம் அப்படி தான் எமோட் போட்டோன்னு சொல்லவே முடியாது. எமோட் போட்டால் அவனுக்கு கண்டிப்பாக கோவம் வரும். இருந்தாலும் நம்ம எமோட் போட்டு அவனை அடிச்சு விட்டுட்டோம். இந்த வாட்டி நான் ஃபர்ஸ்ட் டவுன் பண்ணியிருக்கேன். நானே ஜேகே விஜய் ரெண்டு பேர் தான் இருக்கோம். நான் இன்னும் மூணு பேர் இருக்கானுங்க. என்கிட்ட இன்னொருத்தன் வந்தான், அவனை லைட்டாக அடிச்சு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வெயிட்டாக படுக்க போட்டுருவேன். அவனும் படுத்துக்கிட்டான். இன்னும் ஒருத்தர் தான் இருக்காரு. நான் ரெண்டு பேர் அடித்தேன், ஜேகே ப்ரோ ரெண்டு பேர் அடிச்சாரு. நாங்கள் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை தரமாக பண்ணி விட்டோம். இப்போ நாங்கள் மூணு ரவுண்டு ஜெயிச்சிட்டோம். இதில் எங்கப்பா மூணுக்கு மூணு வந்து தோக்கறீங்க இல்லை ஜெயிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் எட்டு கிலோ அடிச்சிருக்கேன், அவர் மூணு கிலோ அடிச்சிருக்காரு. நம்ம டீம்மேட்டும் ஓரளவுக்கு பேக்கப் கொடுத்து ஆடி இருக்காங்க.
இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கு மேலே தான் அவனுங்க கம்பேக் கொடுப்பானுங்க. நம்மளும் எமௌண்ட் போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவனுங்க வெறி ஆயிட்டானுங்கன்னு நினைக்கிறேன். நம்மளும் ஏடபிள்யூஎம்ல பயங்கரமாக தலையை கட்டினாலே அடிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்துக்கினே இருக்கேன். இந்த இடத்த தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் மொதல் டவுன் ஆவேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூஎம்ல ஸ்கோப் போட்டு பார்த்துக்கினே இருப்பேன் பாருங்க. ஏட்ரா பாட்டை எவனோ ஒருத்தன் இருந்தான் போல இருக்கு, அவனை வந்து ஸ்கோப் போட்டு அடிக்கலான்னு பார்ப்பேன். மட்டுன்னு ஒன்று வச்சாங்க டெசர்ட்டுக்கு இல்லை. ஓகே, நம்ம டீம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அடிக்க ட்ரை பண்ணி ரிவ்யூ பண்ணாரு. இருந்தாலும் ஃபாஸ்ட்டாக ரெஸ்ட் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டான். கண்டிப்பாக ரிவ்யூ பண்ண முடியாது. நம்மளால எப்பவுமே டபுள் ஸ்னைப்பர் தான் இருக்கும். ஷார்ட் ரேஞ்சு போனால் முடிச்சிருவாங்க. அவரும் கிளம்பிட்டாரு. அவ்வளோதான். இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக போயிடுச்சு. நம்ம மொதல் டவுன் ஆனாலே போதும், மேட்ச் முடிஞ்சு போச்சுங்க. சில வாட்டி மொதல் டவுன் ஆனாலும் டீம் மட்டும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரிவ்யூ பண்ணணும். எப்படின்னா இந்த திவா கேரக்டர் இது மாதிரி எல்லாம் வச்சிருந்தா ஈஸியாக ரிவ்யூ பண்ணிடலாம். நம்ம டீம் மட்டும் ஒரு டவுன் வச்சுட்டு போகும்போது அடிச்சு கொளுத்தி விட்டாங்க நம்ம டீம் மட்டும். அவ்வளோதான். ஓகே, மொதல் ரவுண்டு ஜெயிச்சிருக்கானுங்க, இதுக்கு மேலே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் விளையாடுவோம். ஆனால் இதுக்கு மேலே தான் அவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விளையாட ஆரம்பிப்பானுங்க. நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னைப்பர் டபுள் ஸ்னைப்பர் எடுத்து ஆடலான்னு சொல்லிட்டு ஆடி ட்ரை பண்ண பாருங்க. நம்மளால கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிக்க முடியல. வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இடம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். எனக்கு எமௌண்ட் போட ஆரம்பிச்சிட்டானுங்க. தம்பி நீ எனக்கே எமௌண்ட் போடுறியான்னு சொல்லிட்டு கொடியை குத்திட்டானுங்க. ஆனால் நான் தான் முதல்ல எமௌண்ட் போட்டேன். அதனால அவனுங்க போறதுல தப்பு கிடையாது. நான் உனக்கு எமௌண்ட் போட்டேன், நீ எனக்கு எமௌண்ட் போட்ட, ரைட்டுடா தம்பி. ஆனால் கடைசியில் யார் ஜெயிக்கிறான் அப்படின்னு பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு இருந்தேன் என் டீம்மேட்டு கிட்ட. நான் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் டவுன் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. வேக வேகமாக ரஷ் பண்ண மெடிட் போட்டாரு. அப்படியே அவனை அடிச்ச பாருங்க, டவுன் ஆகி இப்போதான் எந்திரிச்சான். ஆனால் எப்படா இவ்வளோ மெடிக்கிட்டு இருக்கு உனக்கு? நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரியன் போட்டு அவனை அடிச்சிடலாம் பார்த்தா அவன் நாக்காகி போயிட்டான். கில்லை கிளியர் பண்ணியிருக்கணும். இந்த இடத்த மிஸ்டேக் பண்ணுறோமா, எனிமி பக்கத்தில் வந்துட்டான்னு சொல்லிட்டு எம்டன் அழுத்தின பாருங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா காலி ஆகிட்டோம். அவ்வளோதான், கில்லும் கிளியர் பண்ண முடியல. அங்கே ரிவ்யூ பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. நம்ம டீம் மட்டும் இங்கே ரிவ்யூ பண்ணுறாரு. ஓகே, த்ரீ விசஸ் த்ரீ தான், அடிச்சிருங்க ப்ரோ அப்படின்னு நானும் சொல்லியிருந்தேன். ஓகே ப்ரோ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு நம்ம ஜேகி விஜய் ப்ரோ சொன்னார். நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி அடிக்கிறாரு. இவர்கிட்ட இருக்கிற ப்ளஸ்ஸே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னைப்பரில் சூப்பராக ஆடுவார். எல் ஒரு டவுன் பண்ணிட்டு இன்னொருத்தனை ஒன் ஃபிஃப்டி கொடுத்தாரு. மேலே யாருன்னா ஏறி இருந்தா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சிருக்கலாம். பட் இருந்தாலும் யாருமே ஏற கிடையாது மோக்கோவை பார்த்துட்டு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி கொடுக்கும்போது நான் கரெக்டாக பேக்கப் கொடுப்பேன். ஆனால் நம்ம டீம்மேட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க சரியாக போகவே இல்லை. அது அப்பயே முடிச்சிருக்கலாம். ஏன்னா ஒன் ஃபிஃப்டி கொடுத்து ஒரு நாக்கும் பண்ணுறாருன்னா அப்போ ஈஸியாக முடிக்கலாம் இல்லையா? திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அவரால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாக் பண்ணிட்டாருங்க. இந்த இடத்த நாக் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் நாக் பண்ணலான்னு பார்த்தாரு. கில்லிங் கிளியர் பண்ணிட்டாரு. அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீம் மட்டும் ஒருத்தர் நாக் ஆயிட்டாரு. இப்போ டூ விசஸ் டூ தான். இப்போ நம்ம டீம்மேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜேகி விஜய் ப்ரோ ரஷ் பண்ணி போவார். அந்த ஒரு சமயத்தில் இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாக் பண்ணுவாரு. சூப்பர் ப்ரோ, டூ we ஒன்று தான். இந்த இந்த மேட்சை முடிச்சு விடுங்க ப்ரோன்னு சொன்ன பாருங்க. டெசர்ட்ல வைப்பான் பாருங்க ஒரு ஷாட்டு, தரமா வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு விட்டான் டெசர்ட்ல. அவன் டெசர்ட்ல சூப்பராகவே ஆடுறான். என்ன ஸ்டார்டிங்ல அவன் இவன் தான் ஒன் டாப் அடிச்சான். இவன் நல்ல ஒரு பிளேயர் தான் ப்ரோ, கொஞ்சம் பார்த்து ஆடுங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா ஹெட் ஷாட்டு சூப்பராக அடிச்சா, நம்ம டீம்மேட்டை கூட ஹெட் ஷாட் தான் அடிச்சு காலி பண்ணான். அதனால டெசர்ட்ல சூப்பராக ஆடுறான், கொஞ்சம் பார்த்து ஆடுங்கன்னு சொன்னேன். நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்றான் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். நம்ம விஜய் ப்ரோவும் டபுள் ஸ்னைப்பர்ல விடு ப்ரோ நான் பார்த்துக்கிறேன் அடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராகவே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் ஸ்னைப்பர்ல ஸ்விட்ச் பண்ணி ஸ்விட்ச் பண்ணி டப்பு டுப்பு டப்பு டுப்புன்னு அடிக்கிறாரு. பட் இருந்தாலும் அவர் மேலே ஓரளவுக்கு படுது, ஆனால் கண்டினியூவாக பண்ணல. ஜிக்ஸாக் மூவ்மெண்ட் குத்து தரமான ஷாட் வச்சுட்டான். நம்ம ஆளுகிட்ட குளோவால் கிடையாது. ரூம் மேட்ச் இருந்தால் கண்டிப்பாக அவர் அடிச்சிருப்பாரு. ஆனால் சிஎஸ் இல்லையா, அதனால என்னதான் நீங்கள் ஸ்னைப்பர் பிளேயராக இருந்தாலும் ஜோன் அவன் பக்கம். அவன் இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டு போயிட்டான். நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜியாகவும் ஆடினா. ஓகே, இதுக்கு மேலே நம்ம பொறுக்கக்கூடாது, நாங்களும் ஸ்னைப்பர் பிளேயர் தான், எங்கள் திறமையை காட்டுற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா சுற்றின்னு போயிடுவேன்.
I need
இந்த இடத்த ஸ்னைப்பரில் தரமான ஒரு ஹெட்ஷாட் விழும் பாருங்க. அங்கே பாருங்க, ஸ்னைப்பரில் ஒரு ஹெட்ஷாட். இந்த கில்லு வரும்போது கூட உங்களுக்கு தெரியும் பாருங்க, ஸ்னைப்பர் ஹெட்ஷாட் அப்படின்னு தான் வரும். ஒருத்தனை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னைப்பரில் ஹெட்ஷாட் பண்ணி காலி பண்ணிட்டேன். இன்னொருத்தன் மேலே இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. நம்ம டீம்மேட்டை டவுன் பண்ணின்னு இருந்தான். போன பாருங்க, இவனுக்கும் ஸ்னைப்பரில் ஹெட்ஷாட். தம்பி நாங்கெல்லாம் ஸ்னைப்பர் எடுக்க ஆரம்பிச்சா வச்சுக்கேன், பாடி ஷாட்டெல்லாம் கிடையாது, ஒன்லி ஹெட்ஷாட்டு பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஆனால் என்ன, அது எனிமி தான் கேட்காது. அது ரெண்டுமே ஃப்ளூக் ஷாட்டு. அந்த அளவுக்கெல்லாம் பில்டப் கொடுக்க தேவையில்லை, யாரும் நம்ப மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூக் ஷாட் தான் இருந்தாலும் ஹெட்ஷாட்டு அவ்வளோதான். இன்னும் ஒருத்தன் தான் இருக்கான். இவன் ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ஆடக்கூடிய ஒரு பிளேயர் தான். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்க. நானும் எம்டெல் அடிக்கலான்னு பார்ப்பேன். ஒன் ஃபிஃப்டி கொடுத்துட்டு குளோவால் போட்டான். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நானும் எகிரி ஓரியன் போட்டு அடிக்கலான்னு பார்ப்பேன். சுத்து குளோவால் போடுவான். தம்பி என்னதான் நீ சுற்றி சுற்றி குளோவால் போட்டாலும் நாங்கள் மூணு பேர் அப்படின்னு சொல்லிட்டு அழுத்த ஆரம்பித்தேன். டேமேஜ் வாங்கின்னு ஓட்டான். அடிங்க ப்ரோ, என்ன ப்ரோ இப்படி ஓடுனுக்கிறான் அப்படின்னு சொல்லின்னு இருந்தேன். எங்கே தான் ஓட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கில்லு கிடைக்குன்னு பார்த்தா நம்ம டீம்மேட் எடுத்துட்டாரு. கடைசியில் நாங்கள் புய்யாவும் அடிச்சுட்டோங்க. எப்படி மேட்ச் போச்சுன்னு பார்த்தீங்களா? இதில் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், கமெண்ட் எல்லாத்தையும் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலான்னு போகிறேன் சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருப்போங்க. வீடியோவை தள்ளிட்டு.